Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நீட் முறைகேடு. ஏற்கனவே வந்து ரெண்டு மூணு எக்ஸாம்ஸில் வந்து முறைகேடு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து கேன்சல் பண்ணணும், ரீ எக்ஸாம் வைக்கணும், அது மாதிரியான போராட்டங்கள்லாம் தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருந்தது. அந்த நீட் எக்ஸாம் பற்றியும் அதனுடைய முறைகேடுகள், திரும்ப ரீ எக்ஸாம், இது பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
நீட் எக்ஸாம், நெட் எக்ஸாம் எப்படி வந்து கேன்சல் பண்ணாங்களோ அதே மாதிரி நீட் எக்ஸாமும் வந்து நிறைய முறைகேடு இருக்குது, முழுசாக கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாணவர்கள் வந்து போராட்டம்லாம் நடத்தியிருந்தாங்க. முறைகேடு நடக்கலை அப்படின்னு சொன்ன மத்திய அரசு இல்லை நடந்திருக்குன்னு இப்போ நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எப்படி வந்து இப்போ நடக்கலைன்ற இடத்துல இருந்து எப்படி நடந்தது அப்படிங்கிற இடத்துக்கு முதல்ல ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதாவது இந்த எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு ஒரு ஏஜென்சியை வச்சு அவங்க தான் வந்து அரசுக்காக நடத்தி கொடுக்குறாங்க. முதல்ல அந்த தகுதி தேர்வு அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதுலேயுமே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது வந்து தேவை அப்படின்னு சிலர் வாதிடுறாங்க, தேவையில்லைன்னு சொல்லி வாதிடுறாங்க, அது வேறு விஷயம். இப்போ டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சு வைக்கிறாங்க அப்படிங்கும்போது காமனாக நீங்கள் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஏன் வைக்கிறீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சிலபஸில் பிரச்சனை இருக்குது, ஏகப்பட்ட விஷயம். நம்ம நீட் விலக்கு வந்து நிறைய நம்ம தமிழ்நாட்டில் பேசியிருக்கோம், தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த நீட் யூஜி டெஸ்ட்டில் நடந்த பிரச்சனைகள்னால ரீ எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. அந்த கேஸை வந்து இப்போ வந்து சிபிஐ என்கொயரி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். நிறைய மாநிலங்களில் ரீடெஸ்ட் வைக்கணுங்கிறது, ஆனால் சுப்ரீம் கோர்ட் வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் ரீடே ரீடெஸ்ட் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. கோர்ட்டே ஒத்துக்குச்சு பிரச்சனை இருக்குது அப்படின்னு, ஆனால் ரீடெஸ்ட் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறைகேடுனால நீட் தேர்வுடைய புனிதத்தன்மை கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம், நீட் தேர்வுடைய நம்பகத்தன்மை போச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆப்வியஸாக அது உண்மையும் கூட. நீட் தேர்வு என்றைக்குமே புனிதமாக இருந்தது. ஒரு தேர்வில் கொண்டு போய் புனிதம் எல்லாத்தையும் கொண்டு போய் புனிதமாகிறதுங்கிற
இல்லை, ஒரு எக்ஸாமுக்கும் புனிதம்ங்கிற வார்த்தைக்கும் என்ன சம்மந்தம்? ஏன் வந்து இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறாங்க?
பட் அது அது வழக்கமாக நம்ம நாட்டில் அந்த ஒரு விஷயம் இருக்கும். டப்புன்னு ஏதாவது ஒன்று பேசணும்னா ஒன்று புனிதத்தன்மையோடு கொண்டு போவாங்க, இல்லை தேசபக்தியோடு கொண்டு போவாங்க. இப்பவும் கிட்டத்தட்ட அந்த டோனுக்குள்ளே கொண்டு வந்து நிறு நிறுத்துகிறாங்க. அதில் பிரச்சனைகள் இருக்குது. முதல்ல வந்து நம்ம வந்து நீட் எக்ஸாமில் இந்த வருஷம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பேசுவோமே. நீட் எக்ஸாம் வந்து மே மாதம் நடைபெற்றுச்சு. மே பதிமூணு பதினாலு வாக்கில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், தேதி சரியாக நினைவில்லை. அதோடைய தேர்வில் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, முதல் பிரச்சனை வந்து என்னென்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை நடைபெற்றுச்சு. என்னென்னா, இரண்டு சென்டர்களில் கேள்வி தாள் இருக்குல்ல, அதுவே மாறி இருந்துச்சு. எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் வந்து என்னென்ன வச்சுருப்பாங்கன்னா, நாலு set of question paper question papers வச்சுருப்பாங்க. ஏபிசிடி அந்த மாதிரி நாலு வருஷம் இல்லை சீரியல் வைஸ் இருக்கும். அதில் வந்து என்னென்னா, ஏபிசிடி நாலுத்துலேயும் ஒரே கொஷின்ஸ் இருக்கும், பட் அது வந்து ஆர்டர்ஸ் மாறி இருக்கும்.
ஆர்டர் மாறி இருக்கும்.
அது வந்து மால் ப்ராக்டிசஸ், காப்பி அடிக்கிறது, கேட்டு எழுதுறது, அந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பதற்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து நடக்கிறதுக்கான அந்த தவிர்ப்பு. பட் இந்த வாட்டி என்னென்னா, கேள்விகளே மாறி இருந்துச்சு. நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது கேள்விகள் தான் கேள்விகளே மாறி இருந்துச்சு அப்படின்னு ரெண்டு சென்டர்ஸில் பிரச்சனை பண்ணாங்க.
அதாவது இந்த நாலு பேட்டர்ன் இல்லாமல் அவங்களுக்கு வேற பேட்டர்னில் கொஷின்ஸ்.
அவங்களுக்கு கொஷின்ஸே வேறு. இந்த வழக்கமாக இந்தியா ஃபுல்லாக எழுதுன அந்த நூற்றி எண்பது கேள்விகளுக்கு பதிலாக வேறு நூற்றி எழுபது எண்பது கேள்விகள் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை.
ஆ வேற கேள்விங்க.
அவங்க ஒரு பக்கம் போராட்டம் போட்டு கேஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க, ரீடெஸ்ட் கேட்டாங்க, அதுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இரண்டாவதாக என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, பீகாரில் தேர்வு வந்து வினாத்தாள் வந்து கேள்வித்தாள் வந்து லீக் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம். காசு கொடுத்து முத நாளே வாங்கணும், படித்தோம் இவ்வளோ அப்படின்னு. குஜராத்தில் ஒரு சென்டரில் வந்து இவங்களுக்கு பதிலாக வேறு ஆட்கள் எக்ஸாம் எழுதுனது, எக்ஸாமுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் நடைபெற்றது, இந்த மாதிரியான முறைகேடுகள் நடந்துச்சு. இது முடிஞ்சு பூதாகரமாச்சு. அடுத்தபடியாக என்ன வந்துச்சுன்னா, ரிசல்ட்ஸில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. ரிசல்ட்ஸில் வந்து என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, ஜூன் பதினாலாம் தேதி வந்து தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் நாலாம் தேதி தேர்வு தேர்தல் முடிவுகளோடு சேர்த்து அவசர அவசரமாக விட்டாங்க. ஏன் இதை விட்டாங்க அப்படின்னா, அந்த முடிவுகளோடு சேர்த்து இந்த முடிவுகளை விட்டு பிரச்சனையை அமுக்கிறதுக்கான ஒரு திட்டம் இருந்துச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஏன் அந்த பிரச்சனை அந்த சந்தேகம் எழுது அப்படின்னா, கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது அப்படி எடுக்கக்கூடாதா அப்படின்னா எடுக்கலாம். கடந்த காலங்களையும் எடுத்திருக்காங்க. ஆனால் ஒரு மூன்று நான்கு அப்படின்னு ஒற்றை இலக்கங்கள் இருந்த இடத்துல சுமார் அறுபத்தி ஏழு பேர் வந்து முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அறுபத்தேழு பேருக்கு ஒரே ரேங்க். இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் மெடிக்கல் காலேஜான எய்ம்ஸ் டெல்லியில் நீங்கள் வந்து அட்மிஷன் அறுபத்தேழு பேருக்கு போட்டால் கூட பதினோரு பேருக்கு வந்து சீட்டு கிடைக்காது, ஐம்பத்தாறு சீட்டு தான் அங்கே இருக்குது. அப்படிங்கும்போது அவ்வளோ ஒரு பேர் எப்படி வாங்கினாங்கங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. அடுத்தபடியாக கிரேஸ் மார்க் போட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. எத்தனை பேருக்கு கிரேஸ் மார்க் போட்டீங்க, ஏன் போட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேர் அவங்களுக்கு கிரேஸ் மார்க் போட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. இன்னொரு சிக்கல் வந்து எங்கே வருது அப்படின்னா, மார்க்கில் வந்து சிக்கல் வருது. எழுநூற்றி இருபது முதல் மதிப்பெண். கடந்த காலங்களில் முதல் மதிப்பெண் எழுநூற்றி இருபது பெறாதவங்க எழுநூற்றி பதினாறு இல்லை எழுநூற்றி பதினஞ்சு பெற்றிருக்காங்க. நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது கேள்விகள், ஒரு கேள்விக்கு நான்கு மதிப்பெண். தவறாக ஒரு பதில் சொல்லிட்டோம்னா மைனஸ் ஒன்று. ஆக மொத்தம் ஒரு கேள்வியை வந்து நான் பதில் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னா எழுநூற்றி இருபதில் நாலு போச்சுன்னா எழுநூற்றி பதினாறு வர முடியும் அதிகபட்சமாக. கேள்வியை நான் பதிலளிக்காமல் விட்டான். அல்லது ஒரு கேள்விக்கு தவறாக பதிலளித்து அளித்தாங்கன்னா அஞ்சு மார்க் மைனஸ் கணக்கு வரும். ஸோ நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு போச்சுன்னா எழுநூற்றி பதினஞ்சு தான் வாங்க முடியும். ஆனால் இந்த வாட்டி எழுநூற்றி பதினெட்டு பத்தொம்போது பதினேழுலாம் போட்டிருந்தாங்க. எப்படி இது பாசிபிள்ங்கும் போது நான் கிரேஸ் மார்க் போட்டோன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேரில் எல்லாரும் நார்த் இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான். தென்னிந்தியாவில் மகாராஷ்டிராவுக்கு கீழே யாருக்குமே கிரேஸ் மார்க்கே போடலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துச்சு. ரீ எக்ஸாம் நேற்று நடந்துச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேர் என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு வந்து ரீடெஸ்ட் வைக்கிறோம், வேணுங்கிறவங்க எக்ஸாம் எழுதிக்கலாம். எக்ஸாம் எழுதுனதில் அவங்க எக்ஸாமில் என்ன ஸ்கோர் பண்ணுறாங்களோ அந்த மார்க் வந்து கன்சிடர் பண்ணுவோம். இல்லை எக்ஸாம் எழுதலைன்னா அந்த அவங்களுக்கு போட்ட கிரேஸ் மார்க்கை கழிச்சுட்டு நாங்கள் மார்க் வைப்போம், அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேரில் எட்நூற்றி பதிமூணு பேர், சுமார் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் வந்து எக்ஸாம்ஸ் எழுதியிருக்காங்க. மீதி வரல.
அப்போ மீதி பேர் எதனால வரல அவங்க?
அவங்க அந்த பழைய மார்க்கே போதும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க பொழுது சட் சண்டிகரில் ரெண்டு பேர் வந்து ரீடெஸ்ட்டுக்கு அப்ளை, அந்த ரீடெஸ்ட் எலிஜிபிளாக இருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு பேரும் வரல. ஓவராலாக வந்து அந்த அதிக மதிப்பெண் ஒரே சென்டரில் வந்தாங்கன்னு சொன்ன அந்த சென்டரில் ஐம்பத்தி எட்டு விழுக்காடு தான் வந்து வந்திருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி நாலு மாணவர்களுக்கு வந்து அங்கே ரீடெஸ்ட்டுக்கான எலிஜிபிலிட்டி கொடுத்து ரீடெஸ்ட் எக்ஸாம் நடத்துகிறதா இருந்துச்சு. அதில் இரநூத்தி எண்பத்தி ஏழு பேர் தான் வந்திருந்துருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது எட்நூற்றி பதிமூணு பேர் வந்திருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
இது ஓகே. இப்போ நீங்கள் முதல்ல சொல்லும் போது சொன்னீங்களே, தூத்துக்குடியில் இங்கே ஒரு ரெண்டு சென்டரில் எக்ஸாம் பேட்டர்னே மாறி இருந்தது அப்படின்னு சொல்லி, அப்போ அவங்களுக்கெல்லாம் ரீ எக்ஸாம்
எதுவும்
இல்லை, அவங்களும் மாணவர்கள் தானே, அவங்களும் வந்து இந்த பக்கம் போராடுறாங்க, அவங்களுக்கும் தனியாக அப்போ திரும்ப ரீ எக்ஸாம் வச்சிருக்கணும்ல.
அதுக்கு ப்ராப்பராக எதுவும் நடக்கலைங்கிறது தான் இங்கே பிரச்சனை. எதுவும் நடக்கலை,
திரும்ப வைக்கிற ரீ எக்ஸாமில் கூட ஒரு முறையாக யார் யாருக்கு வைக்கணும் அப்படிங்கிறத திரும்பவும் எல்லாத்தையும் செக் பண்ணி தானே அவங்க வைக்கணும். அப்படிங்கிறப்போ வந்து எப்படி இது திரும்பவும் மிஸ் ஆச்சு?
அது வைக்கல. அடுத்தபடியாக வந்து அந்த வினாத்தாள் அந்த முறைகேடுகள் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு பதினேழு பேரை டிபார் பண்ணியிருக்காங்க.
ம்.
இனிமேல் எக்ஸாம்ஸ் எழுத முடியாது, நீட் எக்ஸாம்ஸ் எழுத முடியாதுன்னு ஒரு பதினேழு பேரை டிபார் பண்ணியிருக்காங்க. பீகாரை சேர்ந்த ஒரு பதினேழு பேரை டிபார் பண்ணியிருக்காங்க. இதோடு சேர்த்து மொத்தம் நூற்றி பத்து பேர் வந்து டிபார் செய்யப்பட்டிருக்காங்க. முப்பது பேர் வந்து குஜராத் கோத்ராலேருந்து, அறுபத்தி மூணு பேர் நாட்டுடைய மற்ற பகுதிகளிலிருந்து, பீகார்லேருந்து பதினேழு பேர். ஸோ மொத்தம்
அவங்களுக்கு ஏதாவது இதனாலதான் வந்து அப்படின்னு ஏதாவது காரணம் அதுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஆ மால் ப்ராக்டிஸ் இருக்குது. ஒன்று கொஷின்ஸ் பேப்பர் வாங்கி எக்ஸாம் எழுதுனாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த கொஷின் பேப்பர் லீக் ஆனதை வச்சு எக்ஸாம் எழுதுனாங்கன்னு ஒன்று இருக்குது. காப்பி அடிக்க ட்ரை பண்ணாங்க, ஆள் வச்சு எக்ஸாம் எழுத ட்ரை பண்ணாங்க, ஹெல்ப் கேட்டு எழுதுனாங்க சூப்பர்வைசர்ஸ் அப்படின்னு சொல்லி. அது போக வந்து மகாராஷ்டிராவில் ஒரு ரெண்டு கவர்மெண்ட் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் ஒரு சம் டீச்சர்ஸ் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து ப்ரைவேட் கோச்சிங் சென்டரோட தொடர்பில் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கோத்ராலையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இங்கேயும் நடந்திருக்காங்க. ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ணி சனிக்கிழமை அன்னைக்கு சிபிஐ கிட்ட கொடுத்தாங்க. ரெண்டு கோத்ராலையும் பாட்னாலையும் போய்கிட்டு இருக்கு. எல்லாமே வந்து டுவர்ட்ஸ் குஜராத் ஆர் பீகார் அங்கே மட்டும்தான் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஜார்க்கண்டில் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே இதில் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
இது இல்லாமல் இந்த எக்ஸாம்ஸை வந்து லாஸ்ட் மினிட்ஸில் கேன்சல் பண்ணதுனால நிறைய மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இதில் வந்து வைக்கப்படுது.
அதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, நேற்று வந்து பிஜி நீட் நடைபெறதா இருந்துச்சு.
ம்.
பிஜி மெடிக்கல் கோர்சஸ்க்கான நீட் நடைபெறதா இருந்துச்சு.
ஓகே, அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து யூஜி நீட்டு, இது பிஜி நீட்.
யூஜி நீட்டுக்கு பிஜி நீட்டுக்கு நடைபெறதா இருந்துச்சு. அதில் வந்து சுமார் நாலாயிரத்தி எழுநூற்றி சொச்சம் சென்டர்ஸில் நாலாயிரத்தி ஐநூறு சென்டர்ஸ் வந்து எம்பிபிஎஸ் அண்ட் டென்டல் சம்திங் அந்த பிஜியோட மொத்தம் நாலாயிரத்தி எழுநூறு சென்டர்ஸ் ஒன்று இருந்திருக்கு. சனிக்கிழமை நைட்டு வந்து சுமார் பத்து பதினோரு மணிக்கு, நேற்று காலையில் பத்து மணிக்கு எக்ஸாம், ரெண்டு ஷிஃப்ட் எக்ஸாம், பத்து டு ஒன்று, மூணு டு சம்திங், அஞ்சு ஆறு ரெண்டு டு சம்திங் இருக்கும் போலக்கு, ரெண்டு டு அஞ்சு நினைக்கிறேன், த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாமில் நைட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் பிஃபோர் சடனாக ஆல் ஆஃப் அ சடன் நாளைக்கு நடக்க இருந்த P G NET was cash postpone, P G NEET வந்து போஸ்ட்பாண்ட், தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு.
இல்லை, இப்போ ஒரு ஒரு தேர்வை வந்து கேன்சல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நடக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? ஏன்னா இப்போ வந்து சென்டர் எங்கேயாச்சும் இருக்கும், தூரமாக போடுவாங்க அப்படிங்கிறப்போ அதுக்கு ட்ராவல் பண்ணி வந்திருப்பாங்க. அப்படி நிறைய நபர்கள் வந்து இதில் கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல, மாணவர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
இதில் நிறைய பேர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா நம்புறதா வேணாமாங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அவங்க வந்து வேறு வழி இல்லைன்னு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
ட்ராவலில் இருக்கும்போது முக்கால்வாசி வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ் இல்லை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து ஃபோனை ஆக்சஸ் அதிகமாக பண்ண மாட்டாங்க, இன்டர்நெட்டுக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து மெசேஜ் அவங்க ரிசீவ் பண்ணல, ரிசீவ் பண்ண ஆட்களும் வந்து டவுட்டில் இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. பாதி பேர்த்துக்கு தெரியல, பாதி பேர்த்துக்கு நம்ப முடியல அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருந்திருக்கு. பல பேர் வந்து எக்ஸாம் சென்டருக்கு வந்து தான் அந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதில் வந்து குறிப்பிடத்தகுந்த ஒரு மூணு இன்சிடெண்ட்டை சொன்னோம் அப்படின்னா, நேஹா தபசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி, அவங்க வந்து அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. எங்கேருந்துன்னா ஜம்முலேருந்து நொய்டாக்கு வந்திருக்காங்க. ட்ராவல், டிக்கெட்ஸ், அக்கமடேஷன் எல்லாம் சேர்த்து ஒரு பன்னெண்டாயிரம் செலவு பண்ணியிருக்காங்க. ரெண்டு வருஷம் அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு வருஷம் மட்டும் விட்டு எழுத முடியல, இது ரெண்டாவது வருஷம் போச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் உழைப்பு போச்சு. ஒரு வருஷம் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், போச்சு. இப்போ எக்ஸாம் நடத்துவாங்களான்னு தெரியல, எப்போ நடத்துவாங்களான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லும் போது சொன்னீங்க பன்னெண்டாயிரம் செலவு பண்ணி அவங்க வந்து அங்கேருந்து ட்ராவல் பண்ணி மற்ற செலவு எல்லாத்துக்கும் போ ஒரு எக்ஸாம்க்காக அவங்க பன்னெண்டாயிரம் செலவு பண்ணி வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்து எக்ஸாம் எழுத முடியலையே அவங்களால.
ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்னா நியூஸ் கிடச்சிருச்சு, பட் நம்ப முடியல. காலையில் போய் பார்க்குறாங்க, சென்டர்லாம் அந்த போர்டில் ஒட்டியிருக்கு எக்ஸாம்ஸ் போஸ்ட்பாண்டட் அப்படின்ட்டுன்னு. அப்போ தான் அவங்க வந்து, ஏன்னா நியூஸஸ் நம்பவும் முடியல, நியூஸை நம்ப முடியல அப்படிங்கும்போது அவங்க அந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து சுனந்தா பஞ்சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரிசாவில் வந்து எக்ஸாம் எழுத வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க இந்த எக்ஸாம்ஸ்க்காக. கேன்சல்டு. கே நாகேஸ்வரராம்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் ஆந்திராவில், அவர் வந்து அவருடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. அவர் பையனை கூட்டிகிட்டு எக்ஸாம் சென்டருக்கு வந்திருக்காரு. அந்த பையன் வந்து வேலையை விட்டுட்டு பார்த்துக்கிட்டு தான் ஜாபை விட்டுட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு. இப்போ எக்ஸாம்ஸ் கேன்சல் ஆச்சு. Two two hundred something kilometres வந்து அவங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சைக்கலாஜிக்கலாக ஒரு பெரிய ப்ளோ. அடுத்து அவங்க எப்போ ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு தெரியல. லாஸ்ட் மினிட்ல கேன்சல் ஆகுது. ஸோ இந்த ஒரு எக்ஸாம் தான் அப்படி கேன்சல் ஆயிருக்கு அப்படின்னா இந்த வருஷம் மட்டும் மத்திய அரசுடைய தகுதி தேர்வுகள் இருக்குல்ல, என்டிஏ நடத்தின அந்த எக்ஸாம்ஸில் நிறைய தேர்வுகள் வந்து வந்து கேன்சல் ஆயிருக்கு. அதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு என்சிஇடி டெஸ்ட் வந்து கேன்சல் ஆயிருக்கு. N C E T national common eligibility test அது வந்து கேன்சல் ஆயிருக்கு. அது வந்து எதுக்கு நடத்தப்படுது அப்படின்னா four years integrated teacher education programme, teacher training, அதுக்காக ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் வந்து நடத்துகிறாங்க. அதுக்கான ரெண்டு எக்ஸாம்ஸ் போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. ஐடிஇபி எக்ஸாம்ஸ் அது வந்து போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. அடுத்தபடியாக வந்து யூஜிசி நெட் அது வந்து நடத்தி முடித்து அடுத்த நாள் வந்து எக்ஸாம்ஸ் செல்லாது அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸாம்ஸ் செல்லா அதாவது நடத்தலைன்னா கூட வந்து அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும், திருப்பி ரீஇஷ்யூ பண்ணுவாங்க. பட் நடத்தி கஷ்டப்பட்டு எழுதி முடிச்சு எல்லாம் போன பிறகு வந்து கிடையாது அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
ஆமாம், அதுவும் இல்லாமல் எப்போவுமே இது வரைக்கும் வந்து நெட் எக்ஸாம் வந்து கம்ப்யூட்டர்ஸில் தான் நடந்துகிட்ருக்கோம். இந்த தடவை தான் பேப்பர் பென் மெத்தடில் வந்து நடந்தது.
ஸோ அதில் பிரச்சனை வந்துச்சு. கேட்டால் டார்க் நெட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கேயும் வந்து அந்த தேசபக்தி
சந்தேகம் இருக்குன்னு சொன்னதுக்கே கேன்சல் பண்ணாங்க. ஆனால் எங்கள் நீட் எக்ஸாமுக்கு முறைகேடு நடந்திருக்குன்னு வந்து சொல்கிறதுக்கே அவனா அவங்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கே.
வாக்குமூலமே கொடுத்துருக்காங்க. நான் பீகாரில் ஒருத்தன் வாக்குமூலம் கொடுத்துட்டான், ஆமாம் பேப்பர் கிடச்சிச்சு, நான் வாங்கினேன், ப்ரிப்பேர் பண்ணேன், கொஷின் பேப்பர் மட்டும் இல்லை கொஷின் பேப்பருக்கு ஆன்சர் ஷீட்டு சேர்த்து வந்துச்சு எனக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டான்.
ஆனால் அதை முறைகேடுன்னு அறிவிக்கிறதுக்கு இவங்களோ நாள் ஆயிருக்கு. நெட் எக்ஸாம் வந்து நடந்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகத்துக்கே வந்து அதை கேன்சல் பண்ணியிருக்காங்க.
அது வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா, அது இன்டர்நெட்டில் வந்துச்சு அந்த கொஷின், அதனால அது வந்து நேஷ்னல் இஷ்யூ, இது வந்து க்ளோ லோக்கலைஸ்டு இஷ்யூ அப்படின்னு அமைச்சர் வந்து சொல்கிறாரு. அதை பின்னாடி பேசுவோம். இது இல்லாமல் வந்து சிஎஸ்ஐஆர் யூஜிசி நெட் அது ஒன்று இருக்குது, அதுவும் வந்து கேன்சல் ஆகிருக்கு. கேட்டால் லாக் லாஜிஸ்டிக் இஷ்யூ அப்படின்னு சொல்கிறாங்க. கொஷின் பேப்பரை கொண்டு போய் சேர்க்கறதுல லாகி லாஜிஸ்டிக் இஷ்யூ இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் எக்ஸாமை கேன்சல் பண்ண முடியாது. உங்களை நீங்களே வந்து கேள்வி கேட்டுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆனந்தராஜ படத்தில் வரும் கண்ணாடியை பார்த்து அந்த மாதிரி நீங்களே பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆனால் அதிகாரிகள் பண்ணுற இது மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு இவ்வளோ மாணவர்களுடைய வாழ்க்கையில் வந்து விளையாடுறது அப்படிங்கிறது எந்த வகையில் சரியாக இருக்கும்?
இங்கே சிஸ்டம் அப்படிதான் இருந்துக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா கேள்வி யாரும் கேட்க முடியாது. அதிகபட்சம் சுப்ரீம் கோர்ட்டு போகலாம். சுப்ரீம் கோர்ட்டு இந்த வாட்டி வந்து ஆமாம் கொஷின் பேப்பர் லீக் ஆச்சு அப்படின்னு ஒத்துக்கிச்சு, பிரச்சனைகள் நடந்திருக்கு, வேணா ரீடெஸ்ட் வைங்க, கொஷின் பேப்பரை இது பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு திருப்பி ரீடெஸ்ட் வைக்க மாட்டாங்கன்னா இங்கே நீட் அப்படிங்கிறது வேற ஒரு மோசடி, நெட்டு ஐடிபி அப்படிங்கிறது வேறு. அப்படிங்கிறனால இங்கே நீட் அப்படிங்கிறது இந்தியன் மெடிக்கல் மாஃபியாவுடைய ஒரு கட்டமைப்பு, அதை வந்து சிதைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் நீட் இது பண்ணணும். இதில் முதல் முறையாக பாஜகவுடைய மாணவர் அமைப்பான ஏபிவிபி வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எக்ஸாம்ஸை ஏன் கால் ஆஃப் பண்ணீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரைட்ஸ் இருக்குது, you have to explain அப்படின்னு சொல்லி ஏபிவிபி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நேற்று கேன்சல் ஆன பிஜி நீட்டுக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்ப்போம். இதில் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து விர்ச்சுவல் எக்ஸாமுக்கு போங்க, ஆஃப்லைனுக்கு பதிலாக ஆன்லைன் எக்ஸாம்ஸ் கொண்டு போங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பென் அண்ட் பேப்பருக்கு பதிலாக கம்ப்யூட்டர் டிஜிட்டல் எக்ஸாம்ஸ் வந்து கொஞ்சம் செக்யூர்டாக இருக்கும், நீங்கள் அதுக்கு ஒரு காமன் சென்டர்ஸ் போடுங்க, அந்த கம்ப்யூட்டர்ஸில் வச்சு நடத்துங்க, so it will be secured அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சரும் வந்து முறைகேடுகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிபிஐ என்கொயரி கொடுக்கப்பட்டிருக்கு. என்டிஏவோட தலைவர் வந்து பதவி நீக்கம் பண்ணப்பட்டிருக்காரு. என்டிஏ எக்ஸாம்ஸ் எப்படி கண்டக்ட் பண்ணுறது, இர்ரெகுலாரிட்டிஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அதுக்கு தனியாக ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டிக்கு வந்து இதே ஆள் தான் தலைவராக போட்டிருக்காங்க. என்டிஏவோட லீடராக இருந்தால் தான் தகு தலைவராக போட்டிருக்காங்கிற விஷயம் சொல்லப்படுது. ஸோ அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஸோ திருடங்கிட்டே தப்பு பண்ணவங்கிட்டே நீயும் தப்பை விசாரின்னு சொன்னால் எப்படி விசாரிப்பார் அப்படின்னு தெரியல. ஸோ அதில் ஒரு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அமைச்சர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறார், யூஎஸில் நடக்கிற மாதிரி வந்து நம்ம சாட் எக்ஸாம்ஸ் யூஎஸில் நடக்கும், ஸ்காலஸ்டிக் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு, அந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ளெக்சிபிள் அண்டு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ எக்ஸாம்ஸை கொண்டு போகிறதுக்கான ப்ராசஸ் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறார். It's good, நீங்கள் வந்து அப்படி நடத்தலாம். பட் அது எப்படி இருக்க போகுதுங்கிற விஷயம் தான் இருக்குது. அதில் அந்த S A T exam, scholastic aptitude test, அதில் வந்து எப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மல்டிபிள் டைம்ஸ் வந்து ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். இப்போ வந்து இப்போ நீட்டு எழுதுறாங்க, இல்லை இப்போ நீங்களே நெட் எழுதுனிக்கீங்க. ஸோ அதனால் ரெண்டு மூணு அட்டன் பண்ணலாம், ரெண்டு மூணு அட்டன் பண்ணலாம், ஒரே இயர்லேயே பண்ணலாம். ஒரு இயரில் ரெண்டு மூணு அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து எந்த பெஸ்ட் மார்க் இருக்கோ அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இர்ரெகுலாரிட்டிஸை வந்து நீங்கள் இது பண்ணுறதுக்கு சிஸ்டமை நீங்கள் வந்து ப்ராசஸ் கரெக்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நெட்டு ஓகே, பட் நீட்டு வந்து it's not acceptable. அது வந்து இருக்க முடியாது, இருக்க தேவையில்லைங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது நீட். அதனால் அது ஒரு பிரச்சனை இருக்குது. இதில் வந்து சிபிஐ என்கொயரி சனிக்கிழமை கொடுத்தாங்க. சனிக்கிழமை இன்னொரு ஒரு கேஸும் சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. சிவாங்கி மிஸ்ரா அப்படிங்கிறவங்க வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய advocates Matthews Nedumpara and Matthews Nedumpara and Usha Nandini ரெண்டு பேரும் வந்து அந்த சிவாங்கி மிஸ்ராவை ரெப்ரசென்ட் பண்ணாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இடிக்கு இதில் வந்து டியூட்டி பவுண்ட் இருக்குது, இடிக்கு அவங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன் கீழே வருது, அவங்க விசாரிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை, அதனால் இடி என்கொயரிக்கு உத்தரவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை எட்டாம் தேதி இந்த கேஸ் வரும் அப்படிங்கும்போது அது முதல்ல ப்ராசஸிங்லாம் முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்டுமே வந்து மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்கு, இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குது, பேப்பர் லீக் இருக்குது எல்லாம் சொல்லிவிட்டு no retest, no pass on counselling ப்ராசஸ்க்கு வந்து ஸ்டே அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. So it has to be move on அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
எல்லாம் தெரிஞ்சும் வந்து எப்படி வந்து அதை அப்படியே கடந்து போக சொல்கிறாங்க? ஏன்னா அவங்களுக்கு வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு சாதாரணமாக இருக்கும், உள்ள மாணவர்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையை இது எவ்வளோ பாதிக்குது, மன ரீதியாக அவங்க வந்து எவ்வளோ விஷயங்களை அவங்க வந்து எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே. அப்படிங்கிறப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து இதை எப்படி கடந்து போக சொல்கிறாங்க?
இதில் வந்து எப்படி பார்க்குற அப்படின்னா, ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு காலேஜ் படிக்கிற பையன் ஒரு பொண்ணு, what ever it maybe, அந்த ஸ்டூடெண்ட் பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். அதிகபட்சம் இருபது வயசு வரைக்கும் அவங்க இந்த ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணுறாங்கன்னா மூணு டேர்ம் நீட்டை பொறுத்த வரைக்கும் மூணு அட்டம் பண்ணலாம் அப்படிங்கும்போது லேட்டரானலாம் கூட பண்ணலாம். மினிமம் ஒரு இருபது அட்டம் பண்ணுறாங்கன்னா ஒரு twenty up to twenty five வரைக்கும் வச்சுக்கோமே. கிட்டத்தட்ட வந்து ஒரு அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கால் நூற்றாண்டு அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இருபது இருபது வயசு அப்படின்னா டூ டிகேட்ஸ் அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய இது வரைக்கும் போட்ட எஃபர்ட், அடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை அந்த தீர்மானிக்க போகிற இடம், இது ரெண்டுமே வந்து அந்த எக்ஸாம்ஸில் இருக்குது. அது வந்து ஜஸ்ட் அந்த ஒரு இண்டிவிஜுவலுடைய வாழ்க்கை அப்படின்னு என்னால் பார்க்க முடியல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம் எழுதுகிறேன், நான் ஒரு அட்மிஷன் போடுறேன் அப்படின்னா நான் இது வரைக்கும் போட்ட பதினெட்டு வருட இருபது வருட உழைப்பை வச்சு நான் அந்த எக்ஸாம்ஸை ஃபேஸ் பண்ணுறேன். அந்த எக்ஸாம்ஸை நான் க்ராக் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து நல்ல மார்க் வாங்குறேன், நான் வந்து ஒரு நல்ல க காலேஜஸ் யூனிவர்சிட்டியில் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்கும், ஸ்டைஃபன்ஸ் கிடைக்கும், எனக்கு எக்ஸ்போஷர் கிடைக்கும், என்னுடைய ஃப்யூச்சர் வந்து அது அதை வந்து அப்லிஃப்ட் பண்ண முடியும். என்னோடய ஃப்யூச்சர் அப்படிங்கும்போது அது நான் சார்ந்த ஒரு விஷயமா இருக்க மட்டும் இருக்காது. இப்போ நந்தகுமார் நான் ஒரு எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னா அது என்னோட முடிஞ்சு போகிற பொருள், எங்கள் பேரண்ட்ஸ் உடைய ஆம்பிஷன்ஸ், ட்ரீம்ஸ், என் குடும்பத்தை வந்து எனக்கு பொருளாதார நிலைமையை அப்லிஃப்ட் பண்ண முடியும். என்னை சார்ந்த இப்போ நான் பொருளாதாரத்தில் வளர்றேன் அப்படின்னா அது வந்து இந்த நாட்டுடைய வளர்ச்சியும் சேர்ந்து இருக்கும். இப்போ நெட் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா பிஹெச்டி ஸ்காலர்ஸ் வருவாங்க, நீட் எக்ஸாமில் டாக்டர்ஸ், சர்ஜன்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த இந்த நாட்டோட வளர்ச்சியை வந்து இது பண்ண முடியும். ஸோ நேஷ்னல் எக்கனாமி இருக்குது. அதை தாண்டி இப்போ நான் கிராக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கும்போது என்னோடய லொக்காலிட்டியில் இருக்க ஆட்கள் வந்து என்னை அப்ரோச் பண்ணுவாங்க, நான் அவங்களுக்கு கைட் பண்ண முடியும், அவங்களுக்கு வந்து இது பண்ண முடியும். அது போக என்னை பார்த்து ஒரு நாலு பேர் படிப்பாங்க, இல்லை ஒரு பத்து பேர் படிப்பாங்க. அப்படி தான் எல்லாத்துக்குமே இருக்கும், ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும். இப்போ நம்ம ரோல் மாடல் எடுக்கும்போது வந்து நிறைய பேர் அப்படி தான் சொல்லியிருக்கோம். நம்ம வந்து அப்துல் கலாம் சொல்லுவோம், இல்லை வேறு ஏதோ ஒன்று சொல்லுவோம். இப்போ ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கும்போது ஒரு சச்சின் சொல்கிறாங்கன்னா அந்த மகாராஷ்டிராவில் அந்த ஏரியாவில் கிரிக்கெட் அதிகமாக இருந்தது காரணம் நம்ம ஊரில் ஏரியாவில் ஒருத்தர் வந்து இந்த ஒரு ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணியிருக்காரு, இல்லை ஒரு விஷயத்தில் அச்சீவ் பண்ணியிருக்காருன்னா அவரை பார்த்து வந்து அடுத்த ஒரு அடுத்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு பத்து பேர் அந்த ஃபீல்டுக்குள்ளே போவாங்க. ஸோ அந்த அந்த ஃபீல்டும் டெவலப் ஆகும். ஸோ இது வந்து ஒட்டுமொத்த நாட்டுடைய பொருளாதாரம் மற்றும் முன்னேற்றத்தை சம்மந்தப்பட்டது அப்படிங்கும்போது அதை ஜஸ்ட் லைக் that அப்படின்னு கடந்து போகிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றமாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. பட் இங்கே இருக்க சிஸ்டம் வந்து அப்படி தான் இது பண்ணும். அன்ஃபார்ச்சுனேட்லி அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கோ யாருக்கும் முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் இன்றைக்கி இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா இன்றைக்கி எலெக்டட் எம்பிஸ் வந்து பதவி ஏற்கிறாங்க. தர்மேந்திர பிரதான் அவர் தான் எஜுகேஷன் மினிஸ்டர், முன்னாடி அவர் தான் இருந்தார், திருப்பி அவர்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அவர் பதவி ஏற்கும்போது வந்து கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகள், எதிர்கட்சி கூட்டணியில் இருக்க கட்சிகள்லாம் வந்து நீட் நீட் பேன் நீட்னு கத்திருக்காங்க. பெருசாக இது பார்லிமெண்ட்டில் ஒரு விவாத பொருள் ஆகும்.
அடுத்த ஒரு நாட்களில் என்ன தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. மாணவர்களோட எதிர்காலங்கிறத தாண்டி ஒரு தலைமுறை எதிர்கால இந்தியாவை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இந்த தேர்வுகளில் வந்து ஒரு நியாயமான முறை நடத்துனாங்கன்னா அது ஒட்டுமொத்த மாணவ சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே நல்லது. எதிர்கால இந்தியாவுக்கான ஒரு நல்ல ஒரு அடித்தளம் அமைத்து கொடுக்கும் அப்படின்னு.
பார்ப்போம். இதுக்கப்புறமாவது வந்து கரெக்டாக நடத்துகிறாங்களா அப்படின்னு பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் வைக்கிற இந்த ரீ எக்ஸாமையோ இல்லை நார்மலாக ஃபஸ்ட் டைம் வைக்கிற எக்ஸாமையோ கூட கேன்சல் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறமாக அதுக்கு அதுக்கு இன்னும் அப்போ அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, திரும்ப ரீ எக்ஸாமுக்கு இப்போ சொன்ன மாதிரி அவ்வளோ காசு போட்டு செலவு பண்ணி வந்திருப்பாங்க. அதுக்காகவாவது அரசாங்கம் வந்து திரும்பவும் பொறுப்பேற்கிற மாதிரியான சூழ்நிலைகளை வந்து உருவாக்குறாங்களா, இல்லை இதுக்கப்புறமும் திரும்பவும் இதே மாதிரி முறைகேடுகள் தான் நடக்குமா அப்படிங்கிறத வந்து அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். அதிகாரிகள் இனிமேலாவது அவங்களுடைய வேலையை கடமையை சரியாக செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.